குருபியோ நமக. அனைவருக்கும் ஸ்ரீவர்மாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்திக்கிறேன். நோய்கள் எதனால வருது, நோய்களுக்கான காரணங்கள் என்ன, அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத வெல்னஸ் குருஜி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, பார்க்கலாம்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். காலை எழுந்த உடனேயே காலை கடன் கழிப்பது அப்படிங்கிறது ஆரோக்கியத்துடைய அடிப்படைன்னு சொல்லுவோம். மலம் கழிக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவது மட்டுமல்ல, வயிறு எந்த சிரமமும் அற்று ஆரோக்கியமான முறையில் முக்கி முனகாமல் உடலிலிருந்து கழிவை வெளியேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மில் நிறைய பேருக்கு மலம் கழிக்கின்ற முறையே தெரிவது கிடையாது. காலை வேகமாக எழுந்து கொள்ளாமல் மிக தாமதமாக நாம் எழுந்து கொள்ளும் போது, அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய, பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு அவசரம் ஏற்படும் போது அவசரமாக கழிப்பறைக்கு சென்று மெதுவாக வருகின்ற மலத்தை முக்கி முக்கி வெளியேற்றி வேகமாக குளித்து அலுவலகத்திற்கும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்லக்கூடிய பழக்கத்தை இன்றைக்கு குழந்தைகளும் பெரியவர்களும் நம்மில் நிறைய பேர் வைத்திருப்பதை பார்க்கிறோம். பொதுவாக உடலிலேயே மிக உறுதியான தசை அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இந்த ஆசனவாய் இருக்கிறத பார்க்கிறோம். ஆசனவாய் உள்ளே இருந்து ஒரு பொருள் வெளியில வருவதற்கும் வெளியிலிருந்து ஒரு பொருள் உள்ளே போவதற்கும் ஆசனவாயை மிகப்பெரிய அளவுல அழுத்தம் கொடுத்து விரித்தால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலிலிருந்து முழுமையாக எந்த சிரமமும் அற்று வெளியேறக்கூடிய நிலையிலேயும் மலத்தை அடக்குவதும், அதே போல மலத்தை வேகமாக வெளித்தள்ள முயற்சி செய்வதும், ஒரு முறை இருமுறை அல்ல, ஒரு நாளைக்கு மூன்று முறை நான்கு முறை மலம் கழிகின்ற வகையில் நம்முடைய பெருங்குடல் ஆரோக்கியம் சீர்கெட்டு போயிருக்கும் போதும் ஆசனவாயில் தசைகளில் இருக்கக்கூடிய அதிகமான இரத்த குழாய்களுடைய அழுத்தமே நமக்கு மூல நோயாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு மூல நோய் அப்படின்னா நம்ம எல்லாரும் தசைகளுடைய வளர்ச்சின்னு நினைக்கிறோம். மூல நோய் அப்படிங்கிறது தசைகளுடைய வளர்ச்சி கிடையாது. மூல நோய் அப்படிங்கிறது இரத்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய அழுத்தமாக நம்ம பார்க்கலாம். எப்படி கால்களில் வெரிகோஸ் வெயின் ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா கால்களுடைய பரப்புக்கு வெளியில அந்த இரத்த குழாய்கள் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அங்கே காயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறதோ, அதே போல நம்ம உடம்பிலிருந்து இரத்த போக்கு ஏற்படுவதற்கு மூலத்தில் இதே போல ஒரு நிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். மூலம் அப்படிங்கிறது தசை வளர்ச்சி அல்ல. மூலம்ங்கிறது இரத்த குழாயில் இருக்கக்கூடிய தொய்வுத்தன்மை மாறி போய் ஒரு தசை போல வளர்ந்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் மூலம்னு சொல்வோம். ஏன் மூலம் நமக்கு ஏற்படுகிறது? மூலம் நமக்கு ஏற்படுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, முதலாவது காரணம் மலச்சிக்கல்.
மலத்தை முக்கி வெளியேற்ற வேண்டிய தொடர் நிகழ்வு இருக்கும்போது, அதே போல மலம் வராத நேரத்தில் முக்கி எப்படி மலத்தை நாம் வெளியேற்ற முயற்சி செய்யும் போது இந்த இரத்த குழாய்கள்ல பாதிப்பு ஏற்படுகிறதோ, அதை போலவே மலம் வருகின்ற நேரத்தில் அதை அடக்குவதற்கான முயற்சிகளை நாம் செய்யும் போது அதுவும் நமக்கு மூலத்தை உருவாக்கி விடுகிறது. அதே போல ஒரு நாளைக்கு இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை அடிக்கடி மலம் கழிக்க வேண்டிய ஒரு அழுத்தம் யாருக்கெல்லாம் நோயின் காரணமாக, பழக்கத்தின் காரணமாக உருவாகிறதோ அவர்களுக்கும் இந்த மூல நோய் உருவாவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வாழ்வியல் மாற்றங்கள்னு சொல்லக்கூடிய காலை எழுந்த உடனேயே காலை கடனை கழிக்க நாம் எடுக்கக்கூடிய இயற்கை முயற்சிகளை நாம் செய்யாமல் இருப்பதும், பெருங்குடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை நாம் செய்யாமல் இருப்பதும் கூட இன்றைக்கு மூல நோய்க்கான அடிப்படையாக இருக்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கோம், எவ்வளவு நேரம் நடக்கிறோம், என்ன வகையான உடற்பயிற்சிகள் செய்கிறோம், உண்ணுகின்ற உணவுகளை நன்றாக அரைத்து சாப்பிடுகிறோமா, அரைத்து கூழாக இருக்கக்கூடிய உணவுகளை விழுங்க முயற்சி நாம் செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இவை அனைத்துமே மூல நோய்க்கு ஆதாரமாக அமைந்து விடுவதை பார்க்கிறோம். நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு நாம் நொறுங்க மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடல்ல மலச்சிக்கலோ அல்லது ஆசனவாய் நோய்களோ ஏற்படாது. எந்த அளவுக்கு உணவுகளை நாம் மெல்லாமல் அரை மென்று விழுங்குகிறோமோ அந்த உணவுகள் சரியாக செரிக்காமல், அந்த உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்படாமல் அமிலத்தன்மையோடு காரத்தன்மையோடு அந்த உணவுகள் மாற்றப்படும் போது அது நமக்கு நேரடியாகவே மூல நோயை உருவாக்கி விடுகிறது. சில வகையான தொற்றுக்கள் நமக்கு ஏற்படும் போது, உதாரணத்திற்கு நமக்கு ஒரு காய்ச்சல் ஏற்படும் போது, விபத்துகள் ஏற்படும் போது, சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதமானது நம்ம உடம்புல ஏற்படுத்துகின்ற முதல் அறிகுறியது மலச்சிக்கல் தான். காய்ச்சல் ஏற்படும் போது மலச்சிக்கலும், உடல்ல தொற்றுக்களும் அழற்சிகளும் ஏற்படும் போது மிகப்பெரிய அளவுல மலச்சிக்கலும் ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அப்ப அந்த காய்ச்சல் குறைகின்றதற்கு ஒரு அறிகுறியாவே நம்ம சொல்லுவோம். குழந்தைகள் வந்து காய்ச்சல்ல இருக்காங்கன்னா மோஷன் போயிட்டாலே அவங்களோட உடம்புல காய்ச்சல் குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு மலச்சிக்கல் இன்றைக்கு காய்ச்சல் ஏற்படும் போது மிகப்பெரிய அறிகுறியாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மலச்சிக்கலால் ஏற்படுகின்ற அழுத்தத்தோடு நாம் மலம் கழிக்க முயற்சி செய்யும் போது அது மூல நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். மூல நோயை போலவே நமக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய சில வகையான நோய்கள், உதாரணத்திற்கு ஆசனவாய் வீக்கம், பௌத்திரம் போன்ற நோய்கள் நம்ம உடம்புல இருக்கும்போது நமக்கு என்ன நோய்ங்கிறத புரிதலற்று அதுவே மூல நோயாக நாம் நினைத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நிறைய மருந்துகள் இன்றைக்கு மூல நோயை உருவாக்குகிறது. உதாரணத்திற்கு காய்ச்சலுக்கு சாப்பிடுகின்ற மளிகள், வலி நிவாரண மாத்திரைகள், இவை அனைத்துமே நமக்கு மிகப்பெரிய அளவுல மூல நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப உடல்ல இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை நாம் மாற்ற வேண்டும். உடல்ல மூலம் ஏற்பட்டிருக்கிறதா, மலச்சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா, ஆசனவாய் வீக்கமா அல்லது பௌத்திரமாங்கிற ஒரு புரிதலோடு இந்த நோயை அணுக வேண்டும். நோய் ஏற்படுவதற்கான காரணம் வாழ்வியல் மாற்றம், உணவு மாற்றம், உடல்ல ஏற்படுகின்ற தொற்றுக்கள், நேரடியாக ஆசனவாயில் ஏற்படுகின்ற காயங்களும், முதுகுத்தண்டு நரம்பில் ஏற்படுகின்ற சில வகையான காயங்களும், வர்மங்கள்ல ஏற்படுகின்ற மாற்றங்களும், ஏன் பரம்பரையாக கூட இன்றைக்கு மூல நோய் ஏற்படுவதை பார்க்கிறோம். மூலம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா, மூலாதார சக்கரத்துடைய செயல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்க்கு தான் மூல நோயின் பேர். மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்புடைய அடிப்படை ஆதாரம். மேலிருந்து வரக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உள்ளுக்கு இழுத்து மூலாதார சக்கரம் அதை உள்ளுக்கு வாங்கி அதோடைய வேகத்தையும் தன்மையையும் சீராக்கி உடல் முழுவதும் சக்தியை வியாபிக்கின்ற அளவுக்கு நமக்கு சக்தி ஊட்டக்கூடிய இடம்தான் நம்முடைய ஆசன வாய்க்கு மேலே இருக்கக்கூடிய மூலாதார சக்கரத்துடைய அடிப்படை ஸ்தானமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மூலாதார சக்கரத்துடைய வெளிப்பாட்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நமக்கு மூல நோயை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மட்டுமல்ல, உடலுடைய சக்தி ஓட்டத்தை தடுக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் அனைத்துமே நமக்கு மூல நோயை கொண்டு வந்து விடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. மூல நோய் அப்படிங்கிறது நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். முதல் நிலை மூலம்ங்கிறது பொதுவாக நாம் மலம் கழிக்க முயற்சி செய்யும் போது ஏதோ ஒரு பொருள் அடைப்பு ஏற்படுத்துவது போல ஒரு உணர்வு இருக்கிறத நம்ம உணர முடியும். அந்த நேரங்களில் பெரும்பாலும் வலி, வேதனை, இரத்தப்போக்கு, எரிச்சல், ஆசனவாய் அரிப்பு எதுவுமே பெரிய அளவில் இருக்காது. ஆனால் ஏதாவது வெளிப்பிரயாணங்கள் செய்துவிட்டு வரும்போது காரமான உணவுகளை சாப்பிடும்போது அந்த இடத்துல கடுமையான எரிச்சலும் வலியும் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். இந்த வலியை முதல் நிலை மூல நோயாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாம் நிலை மூல நோய் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த மூலமானது மலம் கழிக்கும் போது லேசாக வெளிவந்து மலம் கழிந்து முடித்தவுடன் தானாகவே உள்ளே போய்விடுவதை பார்க்க முடியும். இது இரண்டாம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். இந்த இரண்டாம் நிலை மூல நோய் ஏற்படும் போது நமக்கு வலி, வேதனை, எரிச்சல், அரிப்பு, மலம் கழித்த பிறகு ஏற்படுகின்ற கடுப்பு இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் எல்லாம் ஒரு அரை மணி நேரத்துல இருக்கும். தினசரி வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் சில நேரங்கள்ல சிரமங்கள் அதிகமாகிறத பார்க்க முடியும். மூன்றாம் நிலை மூல நோய் அப்படின்னு வரும்போது வெளிவரக்கூடிய மலம் அந்த தசை உட்புறம் செல்லுவது அப்படிங்கிறது தானாக நடக்காது. நாம் விரலை வைத்து அழுத்தினால் மட்டும்தான் உள்ளே போகக்கூடிய நிலையாக இருக்கும். நிறைய பெண்கள், நிறைய வயதான ஆண்கள் சிரமப்படுகின்ற நிகழ்வாக இந்த மூன்றாம் நிலை மூல நோய் இருக்கிறத பார்க்கிறோம். இரண்டாம் நிலையில வெளிவரக்கூடிய மூலம் தானாகவே உள்ளே போய்விடும். மூன்றாம் நிலையில கை வைத்து தள்ளினால் மட்டும்தான் உள்ளே போகும், இல்லைன்னா போகாது. நான்காம் நிலை மூல நோய் ஏற்படும் போது அந்த இடத்துல ஏற்படக்கூடிய பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பாக எப்பொழுதுமே அந்த தசை வெளியிலேயே தொங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். வயிறு எரிச்சல், வயிறு உப்புசம், அதே நேரத்தில் உடல் எடையில் மாற்றம், ஆசனவாயில் எரிச்சல், வலி, கடுகடுப்பாக இருப்பது, சில நேரங்களில் பொறுக்க முடியாத அளவுக்கு இரத்தப்போக்கு, சில நேரங்களில் உடல்ல இருக்கக்கூடிய இந்த மாற்றம் வெறும் ஆசனவாயை மட்டும் பாதிக்காம தொற்றாக மாறி பெருங்குடல் வரை பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதையும் நம்ம பார்க்க முடியும். பொதுவா மலம் கழிக்கல மூலம் அப்படிங்கிறத நம்ம சொல்றதை விட இந்த நோயை சரியாக நம்ம கவனிக்காமல் விடும்போது படிப்படியாக அதிகமாகி அது கடைசியில முற்றிலுமான வெளி மூலமாக இருந்து அதில் அடிக்கடி காயங்களும் சீழ்வடிதலும் உதிரப்போக்கும் ஏற்பட்டு நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோய்கள்ல இந்த மூல நோயும் மிக முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு பொதுவாக இந்த மூல நோய் பிரசவ காலத்திற்கு பிறகே ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஆண்களுக்கு வெளிப்பிரயாணம், அதிக வேலை செய்யும் போது, வெளி உணவுகள் அதிகமாக சாப்பிடும்போது ஏற்படுகின்ற இந்த மூல நோய் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு உடல்ல பலவீனத்தையும் இந்த இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்படுவதால் கடுமையான உடற்சோர்வையும் கூட உருவாக்கி விடுவதை பார்க்க முடியும். தீராத ஆசனவாய் எரிச்சல், ஆசனவாயில இரவு வீட்டுக்கு வந்த உடனேயே கடுமையான அரிப்பு, அலுவலகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது கூட ஆசனவாயில் ஏற்படுகின்ற அரிப்பு, சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற நிலை, இவை அனைத்துமே மூல நோயுடைய அறிகுறிகளாக நம்ம பார்க்கிறோம். மூல நோய் தினசரி காலை எழுந்த உடனேயே நமக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. மூல நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்ங்கிறத பரிந்துரைக்கப்படும் போது அறுவை சிகிச்சைக்கு பயந்தோ அல்லது அறுவை சிகிச்சை செய்தாலும் இது மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படும் போது சரி எதற்காக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்ன்ற ஒரு நினைப்போடு நாம் அந்த மூலத்திற்கான முழுமையான சிகிச்சையை எடுக்காமல் விடும்போது அதுவே தினசரி உதிரப்போக்கையும் வலியையும் வேதனையும் நமக்கு ஏற்படுத்தி மீளாத ஒரு வலியில் நம்மை ஆழ்த்தி விடுவதை பார்க்கிறோம். மூல நோய் ஏன் ஏற்பட்டிருக்கிறது? நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மூல நோய் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு நாடி பார்த்து நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நோயை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகள் வெறும் மருந்து மாத்திரைகளாக மட்டும் இல்லாமல் வாழ்வியல் முறை மாற்றங்கள், உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு அர்ஷோகேர் வகை சார்ந்த மாத்திரைகள், சூரணங்கள், காயகல்ப மருந்துகள் மற்றும் சாஃப்ட் ஜெல் கேப்சூல் அவற்றை முறையாக பின்பற்றக்கூடிய வழிமுறைகளாக நாம் தொடர்ந்து பின்பற்றுவது எப்படி அப்படிங்கிறத ஸ்ரீவர்மா மருத்துவர்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, இன்றைக்கு ஒரு மூல நோய் இருக்கு அப்படின்னா அதற்கு இரண்டு மாத்திரைகள் சாப்பிட்டால் மூல நோய் குணமாகிவிடும் நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு.
மாத்திரைகள் அல்ல. நாம் செய்ய வேண்டியது முழுக்க முழுக்க வாழ்வியல் முறை மாற்றங்களோடு நோயை அதிகப்படுத்தக்கூடிய காரணிகளை நம்முடைய வாழ்விலிருந்து, உணவிலிருந்து முழுமையாக விலக்கி முறையான யோகம், தியானம் மற்றும் மனப்பயிற்சிகளை கொண்டு வந்து, மூச்சு பயிற்சிகளை கொண்டு வந்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வழிமுறைகளோடு சேர்ந்து அர்ஷோகேர் வகையை சேர்ந்த மாத்திரைகளையும் சூரணங்களையும் காயகல்ப மருந்துகளையும் நாம் எடுத்துக்கொள்ளும் போது படிப்படியாக அந்த மூல நோயுடைய தாக்கம் குறைய ஆரம்பித்து அந்த மூல நோய் அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும்.
நோய் பற்றிய இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் வெல்னஸ் குருஜியோடு நாம் கலந்துரையாடலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது உதவி தேவைப்படுறதா இருந்துச்சுனால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarupa Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.